வணக்கம் மக்களே, யூகே தமிழ் பிளாக்ல இருந்து நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கிலீஷ் ஸ்டைல்ல வந்து ஒரு சாப்பாடு செய்ய போறேன். எனக்கு ஈவினிங் டின்னர் வந்து செய்ய போறேன். ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சிம்பிளாகவும் ஹெவி இல்லாமலும் இருக்கக்கூடிய டின்னர் செய்ய போறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ பொருட்கள் தான் தேவை. இதோட வந்து உப்பு, மிளகு, ஆயில் இவ்வளோ தான் தேவைப்படும். ஸோ அதுக்கு மிஞ்சி எதுவுமே இதில் போடுறதுக்கு இல்லை. ஸோ இந்த பொருள்லேயும் எப்படி ஒரு டின்னரை செய்கிறேன்னு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கன் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம். வத்தாளங்கிழங்குன்னு நாங்கள் இலங்கையில் சொல்லிக்கொள்ளுவோம். ஸோ வத்தாளங்கிழங்கு வெள்ளையாக இருக்கும், அதாவது இலங்கையில் இருக்கிறது. இங்கே அமெரிக்கன் அதாவது பிங்க் மாதிரி கொஞ்சம் சிவப்பாக இருக்கக்கூடியது இங்கத்தையான். ஸோ இப்போ வந்து மீன் வச்சிருக்கிறேன். ஸோ மீனிலையும் இந்த கிழங்கிலையும் எப்படி ஒரு டின்னர் குயிக்காக செய்கிறது, அதே நேரம் ஹெல்த்தியாகவும் இருக்கக்கூடிய டின்னரை தான் செய்து காட்ட போகிறேன். இப்போ என்னுடைய காணொலியை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த குயிக்காகவும் ஹெல்த்தியாகவும் இங்கிலீஷ் ஸ்டைலில் இந்த சாப்பாட்டை செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வத்தாளங்கிழங்கு இது வந்து அமெரிக்கன்னு சொல்லி இருக்கிறேன். ஸோ இதை வந்து தோலை வடிவாக சீவிட்டு கழுவிட்டு வடிவாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். வெட்டிட்டு தான் அவிச்சு கொள்ள போகிறேன். நீங்கள் முழுசாகவும் போட்டு அவித்து கொள்ளலாம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு இந்த கிழங்கு எல்லாத்தையும் வெட்டினதை போட்டு அவிச்சு கொள்ள போகிறேன். உப்பு போட்டுக்கொள்கிறேன், சுவைக்காக போட்டுக்கொள்ளுங்க. தண்ணி விட்டுக்கொள்கிறேன். கணக்கு தண்ணி விடக்கூடாது, ஒரு கொஞ்சமாக தண்ணி விடணும். ஏன்னு சொன்னால் இது டப்புன்னு அவிஞ்சிடும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒலிவ் ஆயில் போட்டு உள்ளி போட்டு, அதாவது ரோஸ்மேரி என்று சொல்லப்படுகிற இலை, அதாவது இங்கே இருக்கும் கூடுதலாக யூரோப்பில், அதுவும் போட்டு அந்த ஆயிலில் பொரிச்சிட்டு அதோட தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தக்காளி பழத்தையும் போட்டு லைட்டாக வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்குற மாதிரி எடுத்துட்டு உடனுமே மீனை வந்து போட்டுக்கொள்ள வேணும். இப்போ உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இப்போ வந்து அதாவது வத்தாளங்கிழங்கு அது வந்து அவிஞ்சு நல்லா மசி விட்டுடுது. கொஞ்சமாக தண்ணி விடுங்க, கணக்க விடக்கூடாது, அப்புறம் களியாக வந்துடும்.
அதாவது நான் வெட்டிட்டு தான் அவிச்சிருந்தேன் நான். ஸோ அதனால் மற்ற இந்த கிழங்கு டப்புன்னு அவிஞ்சு கொள்ளும். இதுக்கு கொஞ்சம் உப்பு, அதாவது மிளகு பவுடர் போட்டுக்கொள்கிறேன். உப்பு ஆல்ரெடி போட்டிருந்தேன் நான். மிளகு பவுடரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதோட அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தக்காளி பழத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மீன் வந்து போட்டிருக்கிறேன். இது எலும்பில்லாத மீன் எடுத்திருக்கிறேன். நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிறது. இதுக்கு உப்பு மிளகு தூளும் சுவைக்காக போட்டுக்கொள்ள வேணும். நீங்கள் உங்களோட சுவைக்காக போட்டுக்கொள்ளுங்க. அதாவது ஸ்கின்னோட இருக்கிற மீனும் எடுக்கலாம். நீங்கள் முள்ளை வடிவாக எடுத்துகிட்டு கூடி இப்படி செய்து கொள்ளலாம். எனக்கு இந்த மீன் கிடைச்சபடியாக நான் இதை வந்து செய்து கொள்கிறேன். இப்போ தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து கரையை வேக விடக்கூடாது. அவிஞ்சும் அவியாமலும் இருக்கணும். இந்த ஒயிலும் இந்த மீனில் சேர்ந்து இருக்கணும். இப்போ கருப்பாக இருக்கக்கூடிய ஒலிவங்காய் வந்து போட்டுக்கொள்கிறேன். ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. மீன் வந்து டப்புன்னு அவிஞ்சிடும். இந்த ஒயிலில் தண்ணி எதுவும் விட தேவையில்லை. ஒரு மூன்று நான்கு நிமிடங்களுக்குள்ள மீன் அவிஞ்சிடும். இப்போ கடைசியாக லெமன் ஜூஸ் விட்டுக்கொள்கிறேன். அதாவது ஃப்ரெஷ்ஷாக லெமனை வெட்டி இதில் போடிக்க நல்ல சுவையாக இருக்கும். அந்த உப்பு லெமன் தக்காளி பழத்தின் சுவையெல்லாம் சீரிக்க நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்த ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு மீல் ஒன்று ரெடி ஆகிட்டுது. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான ஒரு டின்னர் ஒன்று நானும் சாப்பிட்டு கொள்ள போகிறேன். மறந்து போகாமல் நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி. மீனை நீங்கள் என்ன விதமான மீனையும் நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம் இது செய்கிறதுக்கு.
மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக செய்யக்கூடிய சாப்பாடு, குயிக்காக செய்யலாம். ஒயில்கள் எதுவுமே கணக்க பாவிக்காமல் இப்படி வந்து ஒலிவ் ஆயிலை விட்டு நீங்கள் நல்ல சுவையாக இருக்கும். அதாவது மிளகாத்தூள்கள் எதுவுமே போட தேவையில்லை. நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு. அதே மாதிரி குயிக்காக டப்புன்னு ஒரு டென் மினிட்ஸில் செய்யக்கூடிய சாப்பாடு தான் இந்த சாப்பாடு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சுன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. ஸ்வீட் பொட்டேட்டோவுக்கு நீங்கள் விருப்பமானு சொன்னால் சீஸ் கூடி போட்டுக்கொள்ளலாம். ஸோ நான் போடையில் தேசிக்காய் அப்படியெல்லாம் மட்டும் நல்ல ஒரு இதாக இருக்குது. அதே நேரம் உப்பு வந்து ஈக்குவலாக இருக்கணும். உப்பு குறைஞ்சாலும் சுவையாக இருக்காது. அதே மாதிரி உப்பு கூடினாலும் சுவையாக இருக்காது. லெமன் ஜூஸ் எல்லாம் விட்டு இந்த தக்காளி பழத்தின் புளிப்பு எல்லாம் இதோட சேரைக்கு உண்மையில சூப்பராக இருக்குது.
ஹெவியாக இருக்காது இந்த சாப்பாடு. நீங்கள் இரவு டின்னருக்கு நல்ல ஒரு சாப்பாடு இந்த சாப்பாடு. வடிவாக வந்து தாராளமாக ஒரு ஆளுக்கு சாப்பிடக்கூடிய அளவு நான் எடுத்திருக்கிறேன். அதாவது சில பேர் இரவில் ஹெவியான டின்னர் சாப்பிட்டு கொள்வினம், அவைக்கெல்லாம் இப்படியான சாப்பாடு சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து குறைவான இன்க்ரீடியன்ஸில் சிம்பிளாக செய்யக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்குது. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.